இக்கனியை கையில் வாங்கி என்னிடத்தில்
யாரும்மா அவருக்கா?
முன்பழி
உட்காந்துக்கிறாரா? நீயம்மா?
உன் மாந்தம் நன்றாகத்தானடி உள்ளார். விலகுதா?
ம்.
முன்பை விட இப்போ சிந்தித்து செயல்படுகிறான். விலகுதா?
பரவாயில்லம்மா, இப்போ அவரு முன்னோட.
இன்னும் சற்று மாற வேண்டும், முழுவதுமாக அல்ல.
ஆமா. அன்னைக்கு அந்த அம்மா இடத்துக்கு போய் வந்த சாயந்தரமே யாரா கூட போக கூடாதுன்றமா அவங்கள கூட போயிடுறாரு.
அதை தான் சொல்கிறேன், முழுவதுமாக மாற அல்ல. விலகுதா?
ம்.
ஆனால் அவன் இப்போது முன்பு போல் அல்ல, இவன் சிந்தித்து செயல்படுகிறான்.
ஆமா.
விலகுதா?
ஆ.
அதனால் இக்கனியை அதே போல் சற்று பருகவை.
சரிம்மா.
இதை மூன்றாக வகுந்து கொள்.
இன்னிலிருந்தே வா. ஆ.
இன்று நாளை மறுநாள் 3 நாள் பருகவை.
சரிம்மா.
விலகுதா? அந்தி சாய்ந்து என் திருவிளக்கு ஏற்றி வைத்து அவ்விடத்தில் மண்டியிட்டு விலகுதா?
ஆ.
இதை பருகிவிட்டு என் மஞ்சள் நீரை பருக சொல்.
சரிம்மா.
குறையில்லை, நன்றாக ஆகிவிடுவான்.
இப்போ வீட்டுக்கு கொடுத்த பழம் அதை சுத்தி உடைச்சிருங்க.
அதை உன் அவ்விடத்தை உன் இல்லறத்தையும் தலையை சுற்றி விரயமாக்கிவிடும்.
சரிம்மா.
விலகுதா?
இது 2 நாள் கோவிலுக்கு போய் வந்த பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஆறாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு.
என்னவென்று அறிய வேண்டும்.
கனி ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிக்கிறேம்மா. 2 நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு பார்த்துருவோம்.
வீட்டில் வச்சு எத்தனை
மண்ணுக்கு போயிட்டு வந்த பிறகு பார்க்குறேன் நாங்களாம்.
அக்கனியை என் மகக்கிட்ட கூட உனக்கு தெளிவுபடுத்துவான்.
ஆ சரிம்மா, முடிஞ்ச பிறகு கேட்டுக்க. கனி மாற்றிருப்பாரு.
விலகுதா?
இது தனி வீட்டில் அவருக்கு உங்கள் வீட்டுக்காரருக்கு.
குறையில்லை,
இந்த பழம் கொடுத்து அனுப்பிச்சிங்க, காசு அப்புறம் கொடுங்க.
என் மகள் அறிவாள் அதை.
சரி, அது அது பேசிக்கலாம்.
விலகுதா? அதை என் மகள் அறிவாள்.
ம் சரி. இல்லைம்மா பொட்டு வச்சுக்கணும். அம்மா, இவர் கனி கொடுக்கணுமா?
அக்கனி என்னவென்று அறிந்து கொண்டு அப்பாற்பட்டு, ஏனென்றால் இந்த நாள் என்ன நடக்கும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
ம் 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 சரி சரிப்பா.